அந்த காலத்துலலாம் வந்துட்டு sunscreen யூஸ் பண்ணாங்களா என்ன? இந்த காலத்தில் மட்டும் ஏன் sunscreen மேண்டேட்ரின்னு சொல்கிறாங்க? அப்படி என்ன மாறிடுச்சு? ஏன் sunscreen இம்பார்ட்டன்ட்? அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். Hi, I'm Doctor Radha Subramanian, consultant dermatologist, Spade Skin and Aesthetics. வாங்க, இன்னைக்கு sunscreen ஐ பற்றி நம்ம வந்துட்டு ஆராயலாம். நம்மளோட பாட்டி, தாத்தா, இன்க்ளூடிங் அம்மா, இன்க்ளூடிங் நம்மளோட ஏர்லி வயசு, நான்லாம் வந்துட்டு சின்ன வயசுலலாம் sunscreen ஏ யூஸ் பண்ணது கிடையாது தான். I'm putting it out right now. But எதுக்காக நான் இப்போ வந்துட்டு ஒரு பப்ளிக் பிளாட்ஃபார்மில் உட்காந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக sunscreen யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன்? நான் கம்பேர் பண்ண விரும்பல. பட் the generation டிஃப்ரென்ஸில் வந்துட்டு மாறிட்டு வரது வந்துட்டு நிறைய மாடர்னைசேஷன் ஆயிருக்கு, நிறைய வந்துட்டு அர்பனைசேஷன் ஆயிருக்கு, டஸ்ட் பொல்யூஷன் நிறைய இருக்குது, யூவி இண்டெக்ஸ்லாம் மாறிக்கிட்டு இருக்கு, நம்மளோட லைஃப் ஸ்டைல்லாம் நிறைய மாறிட்டு இருக்கு, including mine when I was sixteen and right now. So இப்போல்லாம் இந்த சேஞ்சஸில் வந்துட்டு நம்மளோட ஸ்கின் வந்துட்டு ப்ரொடியூஸ் ஆகிற சேஞ்சஸ்லாம் நம்மளோட அப்பா அம்மாவுக்கு இன்ன வரைக்கும் கூட வரல. கரெக்டு தானே? ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் டோட்டலாக டோட்டலாக அவங்கள விட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க பண்ண அதே ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணுறதும் கிடையாது. அவங்க என்ன தான் வந்துட்டு மேக்ஸிமம் டேன் ஆவாங்க, அவ்வளோதான். பட் அந்த டேனுமே வந்துட்டு டிரான்சியண்ட்டாக தான் இருக்கும், சீக்கிரம் வந்துடும். அவங்களுக்கு வந்துட்டு அந்த பிக்மெண்ட்ரி சேஞ்சஸ்ஸு, ஸ்காரிங், அதனால் ரி ரியாக்டிங் சேஞ்சஸ்ஸு, சன் அலர்ஜிஸ்லாம் வந்துட்டு எதுவுமே ஆனது கிடையாது. Part of us to blame, part of the environment also to blame. So நம்மளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக sunscreen அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு யூஸ் பண்ணுறோம்? சன்லேருந்து ஸ்க்ரீன் போட்டுக்கிறதுக்கு. பட் இதை வந்துட்டு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல, யூஸ்வலாக வெஸ்டர்னைசர்ஸ்லாம் இதெல்லாம் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மோர் ஆஃப் ஒயிட்ஸ் அவங்கெல்லாம் தான் ஃபர்ஸ்ட்டு sunscreen ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஸோ இந்த sunscreen எதுக்காக அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக்மெண்டேஷனுக்காகவோ டேனுக்காகவோ கிடையாது. இந்த ஒயிட் ஸ்கின் அப்படின்னா ஒரு ஃபிட்ஸ் பேட்ரிக்னு ஒருத்தவர் இருந்தார். இவர் வந்துட்டு ஸ்கின் டைப்ஸ் வந்துட்டு கொஞ்சம் பாகங்களாக பிரித்து வச்சார், ஒயிட்லேருந்து பிளாக் வரைக்கும். ஸோ இதில் வந்து ரொம்ப pure whites, whites, peachish colour, இந்த மாதிரி கம் கலர் கம்மியாயிட்டே வந்து ப்ரௌன்ஸ், அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் மாநிறம், அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் பிளாக், அப்புறமா டீப்பஸ்ட் பிளாக்னு சொல்லிட்டு போச்சு. இந்த ஒயிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா நம்ம நம்மளுக்கும் அவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கிற மெலனின் கண்டென்ட் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி, அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி. அதனால தான் நம்ம ப்ரௌனிஷாக இருக்கோம், அவங்க வந்துட்டு ஒயிட்டிஷாக இருக்காங்க. ஸோ ஒயிட்ஸாக இருக்கும் போது the most important thing to protect their skin is to protect from skin cancers. So skin கேன்சர்லேருந்து protect பண்ணிக்கிறதுக்காக மட்டும்தான் sunscreen னு சொல்லிட்டு வெஸ்டர்னைசர்ஸ்லாம் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்துட்டு ஸ்கின் டேன் ஆகாதுங்க, ஸ்கின் பேர்ன் ஆகும். ஸோ அதனால் பீச்லாம் உட்காந்துருந்தாலும் ஃபுல்லாக செவந்து போயிடும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஆகும் போது அதுலேருந்தும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக கண்டிப்பாக sunscreen யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. Now what are the other benefits of sunscreen அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sunscreen வந்து pigmentation லேருந்து கம்மி பண்ண போகுது, டேன் ஆகாமல் ஆக்க போகுது, உங்களுக்கு வந்து சூப்பர்ஃபிஷியலாக வந்துட்டு மெலனின்லாம் இன்ஜோர் ஆகாமல் மாறுதல் கொடுக்காம உங்களுக்கு வந்து ப்ரொடெக்ஷன் ஆகிட போகுது. இந்த மாதிரி ரிப்பீட்டடாக வந்துட்டு அந்த ஸ்கின் டேமேஜஸ் வந்துட்டு யூவி ரேஸ் பட்டு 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 ஆகிறதுனால ஒரு பர்சனோட ஸ்கின் வந்துட்டு ஈஸியாக ஏஜ் ஆகிற மாதிரி காமிக்க ஆரம்பிச்சுது. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்காக தான் முக்கியமாக நம்பலாம் போடுறோம். உங்களுக்கு சப்போஸ் pigmentation எனக்கு வேண்டாம், எனக்கு வந்துட்டு தோலில் வந்துட்டு வர acne வந்துட்டு pigmentation ஆக வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக sunscreen போட்டே ஆகணும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு அந்த சன்ல இருந்து அந்த யூவி ரேஸ் வருது பார்த்தீங்களா, அந்த யூவி ரேஸ்னால நம்ம ஸ்கின்னுக்கு கீழே அந்த டேமேஜஸ் ஆகுதுல, ஆக்னேனால வர அந்த டேமேஜஸ் அப்போ மெலனின்லாம் அந்த இடத்துல வந்து கூடுதலாக வந்துட்டு சேர்ந்து உட்காந்துக்க ஆரம்பிக்கும். அது பெர்மனன்ட் சேஞ்சஸாக ஆயிடக்கூடாது, அந்த மெலனின் அந்த இடத்துல ரொம்ப நேரம் வந்துட்டு ஸ்டிமுலேட் ஆகிடக்கூடாது, யூவி ட்ரிகர் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் sunscreen போடுறோம். ஸோ அப்படி sunscreen போடுறதுனால pigmentation கொஞ்சம் கலர் கம்மியாக தெரிய போகுது. அதே மாதிரி தான் நம்மளோட ஸ்கின்ல இருக்கிற டேனிங் ஓரளவுக்கு கம்மி பண்ணோம். நம்ம ஜாக்கெட் போடுறோம், அந்த உள்ளார ப்ரொடெக்டட் ஏரியானா இன்னும் கொஞ்சம் பிரைட்டராக தான் இருக்குது, வெளியில் சன்னில் படுற ஏரியா கொஞ்சம் டார்க்கராக இருக்குது, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக sunscreen போட்டே ஆகணும். The same thing applies for உங்களோட ஸ்கின் மெச்சூர் ஆகிட்டே வருது, ஸ்கார்ஸ் வந்துட்டு இன்னும் வேர்ஸ் ஆகிட்டே போகக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கொலாஜன் டீக்ரடேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஸ்கின்ல உங்களோட சின்ன வயசுல இருந்த கொலாஜன் அப்படியே உங்களோட வயசாகும் போதும் ரீட்டைன் ஆகணும் அப்படிங்கிற அந்த கெப்பாசிட்டிக்காகவே நீங்கள் sunscreen போட்டு தான் ஆகணும். And fourth, which is very very important, ageing changes, fine lines, wrinkles தொங்குது, ஒரு சப்போர்ட்டே இல்லாமல் ஸ்கின் வந்துட்டு தொங்க ஆரம்பிக்குது, சீக்கிர வயசுல வந்துட்டு தொங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கம்ப்ளைண்டாக இருந்ததுன்னா அந்த கம்ப்ளைனுக்குமே sunscreen ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி காரணங்களுக்காக நீங்கள் sunscreen போட ஆரம்பிக்கும் போது சப்போஸ் எனக்கு வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்குது, ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குது, ரொம்ப ஸ்வெட்டியாக இருக்குது, ஏன்னா நம்ம அந்த மாதிரி என்வாயர்மெண்ட்டில் தான் இருக்கோம். ஈஸியாக வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போன உடனே வந்துட்டு ஸ்வெட் ஆகக்கூடிய என்வாயர்மெண்ட்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போது உங்களுக்கு அதோட சேஞ்சஸ் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கல, பிச்சு பிச்சுன்னு இருக்குது அப்படின்னா இப்போது கண்டிப்பாக இந்த sunscreen இண்டஸ்ட்ரி வந்துட்டு has come up with very very great formulation. தண்ணி மாதிரி ரொம்ப ஃப்ளூயிடாக, சில டைம்ஸ் வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக கூட இப்போ ரீசெண்டாக வந்துட்டு நிறைய sunscreens வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து ஃபில்டர்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டடி பண்ணணும். அப்படி இல்லைன்னா வெரி வெரி சிம்பிள், உங்கள் dermatologist கிட்ட போயிட்டு நீங்கள் வந்துட்டு ரெஃபர் பண்ணீங்கன்னா எந்த என்னோட இதுக்கு வந்துட்டு என்னோட கண்டிஷன்ஸ்லாம் இப்படி தான், this is how I work, this is how my skin reacts and this is how my skin wants அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா உங்களோட ஸ்கின்னுக்கு ஏற்ற கரெக்டான sunscreen வந்துட்டு அவங்க கரெக்டாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. உங்களுக்கு sunscreen எதுக்காக இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்ல, இப்போது நீங்கள் வந்துட்டு sunscreen யூஸ் பண்ணும்போது என்னென்ன டவுட்ஸ்லாம் வரும், எப்படி பார்த்து வாங்கணும், யாருக்கு என்ன மாதிரி யூஸ் பண்ணணும், எந்த டைப் யாருக்கு யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில்டான வீடியோ கூடிய சீக்கிரம் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது இந்த sunscreen பற்றி டவுட்ஸ் இருந்தது, இல்லாட்டி உங்களோட ஏதாவது மானிட்டரிங் பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு என் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.